டே hanu பையா, என்னடா லேட்டாக வந்திருக்கிற? ஏய் நல்லா வளர்ந்துட்டுருக்குறான்டா hanu பையன். இத்தனோண்டு வந்தான் வரும்போது. ம் குட்டி பையனா பேபி பையனா வந்தான். இருடா, நாங்கள் கிளி வச்சுருக்கோம், நீ கிளியெல்லாம் பிச்சு போட்டுருவேன்.
அம்மா எனக்கு வேற கை வலிக்குதுமா.
கை வலிக்குதா?
டீ பார்த்தல ரொம்ப கை வலிக்குது.
ஆ ஆ டிவி பார்த்து உனக்கு கை வலிக்குதா? ஏன் நிஜமாவா? இங்கே பாரு, டிவி பார்த்து பார்த்து பிள்ளைக்கு கை வேற வலிக்குதுப்பா. ம் ம் டயர்டாக வேற இருக்கிறான் டிவி பார்த்து பார்த்து.
அம்மா அது மட்டும் இல்ல, மாஸ்டர் இருக்குமா, அவங்க ரெண்டு பேரும் அழைக்கிட்டு வந்துருக்காங்க எல்லாரும்.
வடிவே ஆ ம் ம் வடிவேல் மாதிரி சும்மாவே இருந்து இருந்து டயர்டாகிறது. அதுதான்டா hanu பையா. கிளிய பாரு, கொய்யாப்பழம் பரவாயில்லையே, வாங்கி சாப்பிட்றியே. கொய்யாப்பழமே பிடிக்காது உனக்கு. இது நல்லா இருக்கா? நம்ம ஊர் கொய்யா இல்லையாண்டா, இது வெளியூர் கொய்யாவாமா.
அம்மா எனக்கும்
இரு தரேன். காலமை அக்காவுக்கு ஸ்கூலுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு வச்சுருந்தது. எப்படி சாப்பிட்றான் பாரு. கொஞ்சம் போஜக் போஜாக் கர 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 அழகாக சாப்பிட்றான்டா.
எனக்கு வேற அழுகிட்டு பயம்.
நீ அங்கேயே உக்காரு. கர கர.
அம்மா ஆனக்கு இது எல்லாமே குட்டலாமா?
ஆ ம் அதெல்லாம் அவனுக்கு எதுக்கு கையில் போடுற பேண்டேஜு?
இதெல்லாம் அவங்க கடை பார்த்துட்டு அந்த
அவங்க கூட்டம் வந்தவொடனே ஓடுறான். இப்போ எல்லோரும் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்கன்னு. எல்லோரும் அங்கங்கே தான்டா இருக்கிறாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கிறாங்க. அந்த அங்கே இருக்கிறாங்க, அங்கே இருக்கிறாங்க, எல்லோரும் குட்டி குட்டியாக அங்கங்கே இருக்கிறாங்க.
ஆமா
இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது எங்கள் ஊரில். மாடி ஃபுல்லாக துணியாக கிடக்கு. நம்ம இப்படி தொட்டால் அப்படி போகுதா, அப்படி தொட்டால் இப்படி போகுது. சே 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 ரொம்ப பெருசாக இருக்கா? இதுதான் கரெக்டாக இருக்குது, மீடியம். இந்த எல்லாம் வராங்க பாரு.
ஐயோ போப்புல.
சின்ன பயலுக செய்கிற வேலையை பாரு. தண்ணி திறந்து குடிக்கிறானுங்க.
அம்மா பின்னாடி குழந்தம்மா.
தொங் ஆ குழந்தை, ஆமாடா குழந்தை. அங்கே ரெண்டு குழந்தைங்க தண்ணி குடிச்சிட்ருக்கு பாரு.
எங்க தெரியல.
அங்கே வா, இங்கே வா, இங்கே வந்து பாரு, இங்கே வா. அந்த குழந்தை தண்ணி குடிக்குதுங்களா? இந்த பெருக்குமார அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டானா நீ எடுக்கணுமே.
ஒத்துதான் போடுங்க. ஐயோ
ஆமாடா, அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் பூட்டி ஒன்று இத்தினோண்டு தான் தண்ணி இருக்குது, அதையும் திறந்து விட்டுருக்குறாங்க பாரு.
ஐயோ வந்தவங்க.